இந்த இடத்துல நாம் கூடி வருவதற்கு ஆமே ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை நாம் அறிந்து அதற்காக ஜெபிப்பது நல்லது. நமக்கில முன்பாக உட்கார்ந்திருக்கிற அருமையான ஆசீர்வாத ஐயா அவர்கள், கர்த்தர் அவர்கள் கொடுத்த தரிசனம், அவர் கொடுத்த பாரம், இயேசுவின் ஆசீர்வாத ஊழியங்கள் என்று சொல்லி ஆரம்பித்து அதன் மூலமாக யாக்கோபின் மன்றாட்டு ஜெபம் என்று சொல்லி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு மனைவி, ஒரு பிள்ளை உண்டு. ஆகவே அவர்களுடைய அந்த பாரத்தினால்தான் இந்த ஊழியங்கள். அவருடைய மகன் ஒருவர் அருண்குமார், அவருக்காக நாம் அதிகமாக ஜெபிக்கணும். அவருடைய அந்த தியாகத்தினால்தான் இந்த ஊழியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஊழியத்துக்காக தேவன் நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இத்தனை பேரும் நம்ம எல்லாத்துக்கும் ஜெபிக்க காரணம் தான் அவங்க தான். அதனால இந்த ஆசீர்வாத ஊழியத்துக்காக இந்த சபைகள் இருக்குது. அரக்கோணம் பகுதியில ஆசீர்வாத ஊழியங்கள் வாயிலாக சபை ஊழியர்கள் நடைபெறுகின்றன. இது தேசம் முழுவதும் பரவ வேண்டும். இந்த இயேசுவின் மன்றாட்டு ஜெபம், உடைய தரிசனங்கள், உடைய திட்டங்கள் நிறைவேற வேண்டும். அதற்கான நிதி ஆதாரங்கள், அவர்களுக்கு பொருளாதார தேவைகளை, நிதி ஆதாரங்களை பெருக்க வேண்டும். கொடுக்கிற கரங்களை கர்த்தர் எழுப்ப வேண்டும். இந்த ஊழியத்தை தாங்குகிற கரங்களை எழுப்ப வேண்டும். அது மாத்திரமல்ல, மாதந்தோறும் நடைபெறுகிற நான் சொன்னது போல இந்த மன்றாட்டு ஜெபம் இந்த வருஷத்துல நான் இன்னைக்கு காலையிலேயே சொல்லிட்டேன், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டத்திலையும் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படியே இந்தியா முழுவதும் இதை கடந்து போகணும். அதற்காக நீங்க பாரம்பரியங்க திட்டமிடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அதுபோல அந்த ஊழியத்துல பாத்தீங்கன்னா அந்த அரக்கோணம் பகுதியில் நிறைய ஊழியர்கள் இந்த மன்றாட்டு ஜெபத்தில் இயேசுவின் ஆசீர்வாத ஊழியர்களிலும் இணைந்திருக்கிறார்கள். சகோதரிகள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். அது மாத்திரமில்ல, இந்த ஊழியத்துக்காக ஒரு வாகனம் நேற்று நீங்க பாருங்க, இன்னைக்கு காலையில தான் வந்தாங்க. சிரமம் எடுத்து ட்ரெயின்ல வந்து, அப்புறம் கார்ல வந்து, அப்புறம் பைக்ல வந்து, இப்ப ஐயா வீட்டுக்குள்ள நடந்து வந்திருக்கிறோம். அதுல எவ்வளவு பிரச்சனை. ட்ரெயின் ஏறி, கார் ஏறி, அப்புறம் பைக்ல வந்து ஐயா வீட்டுல கால்நடையா உள்ள வந்து ஐயா ஆலயத்துல ஜெபம் பண்றோம். அதுக்கு நல்ல ஒரு வாகனம், ஒரு இருபது பேருக்கு ஒரு டெம்போ டிராவல்ஸ் வேணும். அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். இதுக்காக ஆமே இம்மட்டும் உதவி செய்தவர் யாருங்க? இம்மட்டும் உதவி செய்தவர் யாரு? அவர் தான் வருவார். ஐயா எபனேசர் ஐயா அழைக்கிறோம். இந்த ஊழியத்தை இம்மட்டும் செய்ய உதவி செய்த எபனேசர் ஐயா ஆமே நமக்காக ஜெபிப்பாங்க. இன்னைக்கு இந்த ஊழியத்துல பெரிய பங்கு அவங்க தான். நம்ம ருசியா சாப்பிடுறதுக்கெல்லாம் உதவி செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஆகவே இந்த ஊழியத்துக்காக வைராக்கியமாய் பாரத்தோடு இந்த ஊழியத்து வளர்ச்சிக்காக, தேவைக்காக, பாதுகாப்புக்காக இன்னும் ஆண்டவர் கொண்டு போக ஜெபிப்பாங்க. எல்லாரும் அவங்க கூட பாரத்தோடு எல்லாரும் வாங்க. இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் இன்னைக்கு கிடைச்சிருக்குன்னா இந்த ஊழியத்தின் மூலமாக தான். எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
அல்லேலூயா.
இயேசுவே, நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம். அற்புதமான நாமம் மையப்படட்டும், உம்முடைய ஆச்சரியமான நாமம் மையப்படுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே.
ஆமென். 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 ஹalleluya.
விசேஷமாய் ஆண்டவரே, இந்த யாக்கோபு மன்றம் ஜெபம் ஆண்டவரே குழுவினருக்காய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம்.
ஆமென். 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 ஆமென்.
அதன் ஸ்தாபகருக்காய் ஸ்தோத்திரம்.
ஆமென். ஆமென்.
அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே என்று துதிக்கிறோம்.
எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் ஆசீர்வதிங்க ஐயா சொல்லுங்க.
அல்லேலூயா, உம்மை துதிக்கிறோம்.
ஓ, கரங்களை நீட்டி ஆமென்.
தங்களோடு சேர்ந்து தேசத்திற்காய், ஜனங்களுக்காய், பட்டணங்களுக்காய் ஜெபிக்கக்கூடிய ஒரு பாரத்தை கொடுத்து, ஒரு தாகத்தை கொடுத்த ஆண்டவரே, இப்படியாப்பட்ட ஒரு ஜெபத்தை ஏற்படுத்தி கொடுத்தபடியினாலே நாங்கள் நன்றி நிறைந்த இருதயத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
அன்பு போதரே ஆமென். ஹalleluya. ஆமென். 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 ஹalleluya. ஆமென். துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
உங்க நாமம் மையப்படுவதாக ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஒவ்வொருவருக்கும் ஒரு தரிசனத்தை கொடுத்து, அந்த தரிசனத்தின் வழியாக உங்களுடைய திட்டங்களை கர்த்தர் நீர் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறபடியாலே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென். ஆமென்.
விசேஷமாய் இதில் இணைந்து செயல்படுகிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காய் ஸ்தோத்திரம்.
ஆமென்.
தேவ ஊழியர்களுக்காய் நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
உம்முடைய அற்புதமான நாமம் மையப்படுவதாக.
ஹalleluya.
அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து ஆண்டவரே, அவர்கள் கொடுத்த தரிசனங்களை இந்த பூமியிலே நிறைவேற்றி முடிப்பதற்கு வேண்டிய கிருப வரங்களை கர்த்தர் நீர் தருவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம்.
ஹalleluya. ஆமென். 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 ஹalleluya. ஆமென். ஹalleluya. தருவீராக. எல்லாரும் சொல்லுங்க. ஆமென்.
அற்புதமான நாமம் மையப்படுவதாக ஆண்டவரே.
வாங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா.
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஊழியர்களை நடத்துவதற்கு, செயல்படுத்துவதற்கு அநேக ஆயிரமான பணங்கள் தேவை, அநேக ஆயிரமான ஜெபிக்கக்கூடிய நபர்கள் தேவை, அநேக ஆயிரமான தாங்கக்கூடிய நபர்கள் தேவை ஆண்டவரே.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஹalleluya. ஆமென். ஹalleluya. ஹalleluya. ஆமென். ஆமென். ஆமென்.
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹalleluya.
அப்படியாப்பட்ட நல்ல இருதயம் உள்ளவர்களே, நல்ல சிந்தனை உள்ளவர்களே, ஒத்த ஆவியுடையவர்களை ஒவ்வொரு இணைந்து இந்த ஊழியத்தை இந்திய தேசம் முழுவதும் நிறைவேற்றுவதற்கு வேண்டிய கிருபைகளை கர்த்தர் நீ தருவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஹalleluya. ஹalleluya. ஆமென். ஆமென். ஹalleluya. ஆமென். ஹalleluya.
பூமியும் அது நிறைவும் உம்முடையவையா இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஆமென். ஹalleluya.
அந்த ஊழியத்துக்கு தேவையான எல்லா தேவைகளையும் என் தேவனாய் கர்த்தர் பரலோகத்திலிருந்து சந்தித்து தரும்படியாய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம்.
ஆமென். ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென்.
உங்க நாமம் மையப்படுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம்.
ஆமென்.
குடும்பமாக சேர்ந்து அவர் இணைந்து இந்த செ- செய்கிற அந்த ஊழியத்தை தேவ மகிமை வெளிப்படுவதாக, தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென் ஆண்டவரே. ஆமென். ஆமென் ஆண்டவரே.
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
பல ரீதியில பிரயாணப்பட்டு தங்களுடைய பணங்களை செலவு பண்ணி, நேரங்களை செலவு பண்ணி, எப்படியாகிலும் ஒரு பகுதியில் ஜனங்கள் ஜெபிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கடந்து வந்த ஜனங்களை ஏறெடுக்கிற இந்த பிள்ளைகளை கர்த்தர் நீர் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம்.
ஹalleluya. ஆமென். ஹalleluya. ஆமென். ஹalleluya. ஆமென். ஹalleluya. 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 ஆமென். ஆமென்.
உம்முடைய திட்டம் நிறைவேறட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
இதற்கென்று தோள் கொடுக்கிற, ஓ ஆண்டவரே, உழைக்கிற, ஒத்துழைக்கிற எல்லா நிலைமையிலும் செய்யப்படக்கூடிய எல்லா தேவ பிள்ளைகளையும் தேவனுடைய கரம் தொட்டு ஆசீர்வதிக்கட்டும் ஆண்டவரே.
ஹalleluya. ஆமென். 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 ஆசீர்வதிக்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும்.
எனக்குரிய பலனை இந்த பூமியிலும் பரலோகத்தில் அவர்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம்.
ஆமென். ஹalleluya.
அற்புதமான நாம மையப்படுகிறதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே.
கரங்களை தட்டி ஆண்டவர் உற்சாக.